ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக ஒரு கேக் ரெசிபி பார்க்கலாம் நம்ம. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும், அதே டைம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ராகி மாவு வந்து 60 கிராம் எடுத்திருக்கிறேன். அதே மெஷர்மெண்ட்டில் ஈக்குவலாக கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன் 60 கிராமுங்க, ரெண்டும் 60 60. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, பேக்கிங் பவுட்ரு வந்து 1 டீஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், அதுக்கப்புறம் முட்டை 2, ஆயில் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு 1/4 கப் எடுத்துருக்கிறேன். நெய் வந்து அந்த பவுலில் தடவுறதுக்கோசரம் நான் பட்டர் ஷீட் இல்லாதனால நெய் எடுத்துருக்கிறேன். வெல்லம் பார்த்திங்கன்னா 80 கிராம் எடுத்துருக்கிறேன். வெல்லமும் வாழைப்பழமும் இதுதான் நம்ம இனிப்புக்கு சேர்க்கறது, சுகர் இல்லைங்க. அதே மாதிரி பவுட்ரு ஐட்டத்தில் நம்ம மைதா சேர்க்க போகிறதில்ல. நட்ஸ் ஐட்டம், சீட்ஸ் ஐட்டம் என்ன இருக்கோ அது பொடியாக கட் பண்ணி நீங்கள் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நட்ஸ் பொடி அரைச்சதுனால என்கிட்ட முந்திரி மட்டும்தான் இப்போ இருக்குதுங்க. உங்களோட விருப்பம். அதே மாதிரி வெள்ளை எள்ளும் மேலே அப்படி தூவி விட்டுட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாம் எப்படி செய்ய போகிறோன்றதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன் வாங்க. நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும் போது ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் அடிகனமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ இது ஹீட் ஆகிட்டு இருக்கட்டுங்க, நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தை எல்லாம் தோல் உரித்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிக்கிட்டு இதோட கூட வெல்லமும் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அங்கங்கே இந்த சதை பகுதி இருந்தால் கொஞ்சம் மசிஞ்சுக்கோங்க. வெல்லமும் சேர்ந்து இதோட மிக்ஸ் ஆகிக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்படி. இப்போ பாருங்கள், மேஷ் பண்ணியாச்சு. இப்போ இதுலேயே எக்கு 2 உடச்சி வச்சதை ஊற்றிக்கலாங்க. அடுத்து ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா ஒன்று சேர பீட் பண்ணிக்கோங்க. பவுட்ரு எடுத்தோன்னே இப்போ போடாதீங்க. முட்டை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் பவுட்ரு போட்டுக்கலாம். ராகி மாவு, கோதுமை மாவுலாம் வெல்லம் கட்டிகள் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகராக இருந்தால் பவுட்ரு பண்ணி போடுவீங்க. வெல்லம் வந்து ஓரளவுக்கு தான் நம்ம நைஸ் பண்ண முடியும். அதனால தான் இந்த வாழைப்பழத்தோடு போட்டு மேஷ் பண்ணிக்கிறது. உங்களுக்கு தெரியும் நல்லா ஸ்மூத் ஆகிறது. அப்போ வந்து நீங்கள் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் போட்டுக்கோங்க. பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன், பேக்கிங் சோடா. எங்கேயுமே கட்டிகள் தட்டாமல் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரே இடத்துல நின்றுடக்கூடாது பவுட்ரு. இந்த கேக் ஐட்டம்லாம் ரொம்ப ரேர் தாங்க செய்யறது. அதனால் கேக் பவுல்லாம் என்கிட்ட இல்லை. நான் ஸ்டீல் பாத்திரத்தில் தான் நான் ஊற்றி வைக்க போகிறேங்க.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகி மாவு இப்படி பரவலாக போட்டுக்கோங்க, ஒரே இடத்துல போடாமல். அப்படி சப்போஸ் உங்களுக்கு இந்த ஆயில் பத்தலை, உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா காய்ச்சின பால் ஆற வச்சதை ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பால் ஊற்றிக்கலாங்க. ஆயில் போதும் இந்த அளவுக்கு ஊற்றுனது. இப்போ அடுத்து கோதுமை மாவு, அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி. எசன்ஸ் சொல்ல மறந்துட்டேங்க, வெண்ணிலா எசன்ஸ் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பக்குவமாக மாவு நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவு எடுத்து விடும்போது இப்படி ஸ்பூன்லேருந்து அப்படியே மெதுவாக விழுந்துடணுங்க. விழாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ என்கிட்ட இந்த ஸ்டீல் பாத்திரம் தான் இருக்குது, இதில் தான் நெய் தடவி நான் வைக்க போகிறேன். பாத்திரம் ஹீட் ஆகிட்டு இருக்குங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் தடவி விட்டுடலாம். மழை அதிகன்றதுனால நெய் அப்படியே கெட்டியாகிடுச்சுங்க. இப்போ நாம் இதில் ஊற்றிக்கலாம். இதில் எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்படியே நாம் ஒரு தட்டு தட்டி வச்சிடலாங்க. இப்படி வாழைப்பழம் உங்களால் மேஷ் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து மிக்சிலேயே வெல்லமும் வாழைப்பழம் போட்டு அடிச்சுக்கலாம். அது ரொம்ப லிக்விடாக போயிடுன்றதுனால தான் நான் கையிலேயே மேஷ் பண்ண சொல்கிறேன். இப்போ இந்த முந்திரிங்களை அங்கங்கே போட்டுக்கலாம். இன்னும் நிறைய நட்ஸ் ஐட்டம், சீட்ஸ் ஐட்டம்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. என்கிட்ட இருக்கிறது முந்திரி மட்டும்தான், மீதியெல்லாம் ஸ்டாக் முடிஞ்சதுங்க. நட்ஸ் பொடி அரைச்சி கொடுக்கறதுனால அதில் போயிடுதுங்க ஸ்டாக்கெல்லாம். இப்போ ஹீட் ஆகிட்டு இருக்கிறதுல நாம் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா பாத்திரம் ஒரு 10 நிமிஷம் வந்து ஹீட் ஆகிருக்குங்க. இதுக்குள்ளே ஒரு ரிங்கோ இல்லை பிளேட்டோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ வச்சுட்டு பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாங்க. எப்பவும் குக்கரில் தான் செய்வேங்க, இந்த பாத்திரம் செட் ஆகாதனால இதில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது 45 இல்லை இந்த 50 நிமிஷம் வந்து இது அப்படியே குக் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் 3/4 மணி நேரத்தில் ரெடி ஆகிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து சிம்மில் தான் இருக்கணுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூட. உள்ள மணலோ உப்போ எதுவும் போட வேண்டியதில்லை. இந்த ஹீட் ஏற்கனவே பாத்திரம் ஹீட் ஆனதுக்கு இந்த வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதை நல்லா இந்த லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு 3/4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 3/4 மணி நேரம் ஆயாச்சு. ஸ்மெல்லு நல்ல ஸ்மெல் வருதுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்ல வாசனைங்க. இப்போ நாம் ஒரு ஓரமாக குத்தி பார்க்கலாம். நல்லா உள்ள வரைக்கும் குத்தி பாருங்கள். இதே கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறதா இருந்தால் உங்களுக்கு மேலே அப்படி குத்துனா போதும். மாவு இந்த ராகி மாவுலாம் கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், ஒட்டவே இல்லைங்க. கேக் ரெடிங்க. இப்போ நாம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த நைஸாக இருக்கிற இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு லைட்டாக சும்மா நெய் தடவிக்கோங்க. ஏன்னா எதோ ஒன்று இருந்தாலும் ஒட்டாமல் நல்லா நம்மளுக்கு ஷேப் ஆகிறதுக்கு இந்த மாதிரி விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு தட்டில் அப்படியே கமுத்திட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சுங்க. அடியில் எப்படி வந்திருக்குன்னு தெரியலைங்க. நான் இந்த கேக் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன், எப்படி வருதுன்னு தெரியல. இப்போ ஹீட் கொஞ்சம் ஆறட்டுங்க. ஹீட் ஆறிடுச்சுங்க. இப்போ நாம் எடுத்து பார்ப்போம். அது ராகி இதெல்லாம் போட்டதுனால கலர் கொஞ்சம் மாறி இருக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கேக்கு. பாருங்கள், நான் ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சா நல்லா வராதோன்னு நினச்சேங்க. நல்லா வந்திருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் சேம் ஐட்டம் தாங்க. உங்களுக்கு சப்போஸ் எடை போடுறதுக்கு கிராம் கணக்கு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மாவு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எடுக்கணுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்பூனில் இதை விட கொஞ்சம் பெரிய ஸ்பூனுங்க. அந்த ஸ்பூன் இப்போ வாஷ் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் 3 ஸ்பூன் எடுத்திங்கன்னா கரெக்டாக 60 கிராம் வருங்க பவுட்ரு. அந்த மாதிரி 2 பவுடருமே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு அந்த பேக்கிங் பவுட்ரு எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் 1 ஸ்பூன் போடலைங்க, அது கொஞ்சம் உடம்புக்கு கெடுதல்ன்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா வெல்லம், அதுக்கப்புறம் முட்டை, இது எல்லாமே ஆயில் மட்டும் கொஞ்சம் அளவாக விட்டுக்கோங்க. 1/4 கப்பு தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளுக்கு கையில் எடுக்கிறதுக்கும் வரும். இப்போ நாம் என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஃப் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ பீசஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக கட் பண்ண வருது பாருங்கள். நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிக்கலாம். சப்போஸ் முட்டை பிடிக்காதவங்க தயிர் வந்து புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான தயிர். அதே மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், ஸ்பாஞ்சியாக. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது ஹெல்த்தியாக இந்த மாதிரி கேக் ஏதாவது ரெசிபி இருந்தால் போடுங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். பீசஸ்ஸு ஸ்மூத்தாக வெட்ட வருது நம்மளுக்கு பாருங்கள்.
இதையே நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு விருப்பப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக ஏதாவது கிண்ணங்க மாதிரி இல்லை டம்ளர் மாதிரி வச்சு அந்த ஷேப் வளையாத மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி கொடுங்க. கப் கேக் மாதிரி இருக்கும். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறேங்க. எனக்கே ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். இப்போ பீசஸ் கட் பண்ணி கொடுத்துடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னோடய டிஷ்ஷஸ் பிடிச்சிருக்கான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறை நிறைகள் எது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.